ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா, அந்தியூரில் இருக்கக்கூடிய குருநாத சாமி கோவில் பண்டிகையை முன்னிட்டு தேரோட்டம் 5 நாள் நடந்துகிட்டு இருக்குது. அந்த பண்டிகையை காண்றதுக்காக தான் நம்ம எல்லாரும் வந்திருக்கிறோம். யாங்க எப்படி அந்த பண்டிகை இருக்குது அப்படின்னு கொண்டாடலாம்.
செம்மறியாடே செம்மறியா.
குதிரை சந்தை இந்த சேலம் மாவட்டத்திலேயே ஈரோடு மாவட்டத்திலேயே சிறப்பானது அப்படின்னா இந்த அந்தியூரில் இருக்கக்கூடிய குருநாத சாமி கோவில் பண்டிகை தான். ஒட்டகம், குதிரை எல்லாம் விலைக்கு வேணுங்கிற வாங்கிக்கலாம். இந்த தம்பி வச்சிருக்கிற குதிரை வந்து 30,000 ரூபா. இந்த மாதிரி கேம்ஸு, ராட்டினத்தறி 5-6 ராட்டினத்துறை, இந்த மாதிரி வண்டி ஓட்டுறதே பார்த்தீங்களா கிட்டத்தட்ட ஒரு 4 வண்டி ஓட்டுறது வச்சுருக்காங்க. ஒரு ஆளுக்கு 100 ரூபா. எந்த கேம் இருந்தாலும் 100 ரூபா. ராட்டினத்துறையாக இருந்தாலும் 100 ரூபா, இந்த சுற்றுறது பெருசு இருந்தாலும் 100 ரூபா, எதாக இருந்தாலும் மினிமம் 100 ரூபா, 80 ரூபாய் கம்மி கிடையாதுங்க. சின்ன சின்னது மட்டும் தான் 50 ரூபா. இந்த மாதிரி குதிரை சவாரி, யானை, இந்த மாதிரி குதிரை சவாரியெல்லாம் போய்க்கலாம். நம்ம ஒட்டக சவாரியெல்லாம் போய்க்கலாம். ஒரு ஆளுக்கு 50 ரூபா வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி குதிரை சவாரி, குதிரை விலைக்கு வாங்கணும் அப்படிங்கிறவங்க சாட்டை, இந்த சாட்டை வந்து ஒரு சாட்டை 50 ரூபா தான்.
தம்பி குதிரை சவாரி எவ்வளவு?
குதிரைக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே இருக்குது. இந்த தம்பி வச்சுக்கிற குதிரை 30,000 ரூபாயா.
எவ்வளோ குட்டி இது?
அந்த தம்பி நாங்கள் கேட்டோம்.
30,000 ரூபாயா? எங்கே கொண்டு போவ வாங்கி?
வந்து இது சும்மா ஜஸ்ட்டு வளர்த்துறதுக்கு தான், ஒரு ஆசைக்காக வாங்கினேன் அப்படின்னு சொன்னார் இந்த தம்பி.
எங்கே கொண்டு போவ?
இந்த மாதிரி குதிரை வேணுங்கிறவங்க அந்தியூர் சந்தைக்கு வந்துடலாம். இன்றைக்கி மட்டும்தான் லாஸ்ட் நாள். இன்றைக்கி விட்டோமா மறுபடியும் வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நாம் வந்து பெற முடியாது.
தெரியுது எனக்கு கருப்பா.
மொத்தம் 5 நாள் நடந்துக்கிட்டு இருக்குது. எப்போவுமே ஆடி 18 முடிஞ்சு 5 நாள் இருக்குங்க. இந்த வெள்ளை கலர் குதிரை, இந்த மாதிரி பல இந்த வண்டிலாம் 17,000, 20,000, 50,000 பல விதத்தில் வண்டிகள்லாம் இருக்குது.
அண்ணா இதெல்லாம் என்ன ரேட்டுண்ணா? குதிரை வண்டி, குதிரை வண்டி என்ன ரேட்டு?
மொத்தமாக செட்டுங்களா?
ஆ
செட்டு 50 ரூபா வந்து.
பாருங்கள், இப்போ சொன்னாங்க 50,000 ரூபா குதிரை அப்படின்னு சொல்லி. வண்டி ப்ளஸ் குதிரை ரெண்டும் சேர்த்து 50,000 ரூபாயில் இருக்குது, 30,000 ரூபாயில் இருக்குது, பல விதத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்தியூரில் இருக்கக்கூடிய குருநாத சாமி கோவிலில் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வனம்னு ஒரு கோயில் இருக்குது, அப்புறம் கோவில் ஒன்று இருக்குது, 2 இடம் இருக்குது.
இதெல்லாம் 20,000 ரூபாய் வண்டி.
இந்த இடத்துல இப்போ நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம சந்தையெல்லாம் பார்க்குறோம். ரொம்ப கூட்டம், பயங்கரமான கூட்டம். ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், அதுலேயே ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னா இந்த குதிரை சந்தை அந்தியூரில் இருக்கக்கூடிய இந்த திருவிழா தான்.
ஹரி வரேன்.
எங்கெங்கேயோ இருந்துலாம் வருவாங்க. கிட்டத்தட்ட நம்ம போலீஸ்லாம் அதிகம், ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஹரி பாரு வண்டி, குதிரை வண்டி தெரியுதா?
கூட்டங்கள்லாம் அதிகம், குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும்.
இதா இந்த வண்டி கட்டி இழுத்துட்டு போகணும் குதிரையை.
சோளக்கருது எல்லாமே இங்கே இருக்கும். நம்ம வேணுங்கிற A to Z நம்ம அப்பா அம்மா தோத்து மந்தி எல்லாமே இங்கே வாங்கிக்கலாங்க.
பாரு குதிரை லாடம்.
அந்த அளவுக்கு இங்கே இருக்குது. உங்களுக்கு பணம் மட்டும் கொண்டு போனால் பாருங்கள், குதிரை லாடம், குதிரைக்கு உண்டான பொருட்கள் என்ன வேணுமோ நாம் வந்து குதிரைக்கு உண்டான அனைத்து சமாச்சாரம் வாங்கிக்கலாம்.
ஹரி இதாண்டா குதிரை லாடம். அக்கா அந்த வண்டியில் என்ன ரேட்டுக்கா வருது? அக்கா அந்த வண்டி என்ன ரேட் வரும்?
மாடும் மாட்டு சந்தையும் இருக்குது. நம்ம இன்றைக்கி கடைசி நாள் போனதுனால இன்றைக்கி வந்து அந்த குதிரை ஆட்டெல்லாம் காட்டுவாங்க, அதெல்லாம் இல்லை, கிளம்பிருச்சு.
இதெல்லாம் குதிரையோட எக்யூப்மெண்ட்ஸ்.
ரெண்டாவது மழையெல்லாம் பேஞ்சதுனால ரொம்ப ஈரம், அதனால் வந்து குதிரை இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அங்கே இருந்தவங்க.
எல்லாம் கெழுட்டு குதிரையாக தான் ஒன்றுத்துக்கு ஆகாத குதிரை தான் கொண்டாந்துக்கிறாங்க.
பாருங்க, எல்லாம் பயங்கரமான ஈரம், சேறு, சகதி எல்லாம் இருந்தது. அதனால் நாங்கள் இந்த மாதிரி வந்து குதிரை சந்தை இப்போ தரிசனம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
தேர் சுற்றி இங்கே என்ன இல்லை
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குதிரை வண்டி. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாருங்கள் ரேட்டு.
ஜி? இந்த வண்டியில் எவ்வளோ வருது? 20 ரூபாயா?
25 ரூபா. இது இந்த வண்டி பேசாம வண்டிக்கிறதுக்கு வண்டி பதிலாக அதில் போய் இறங்கிக்கலாங்க. என்ன பண்ணுறது, எல்லாம் சுற்றுறாங்களா அவங்களாம், மனசு மாதிரி தெரியல.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குதிரை சந்தை. அடுத்ததாக விளையாட்டு மைதானம். விளையாட்டு மைதானத்தில் பாருங்கள், எக்கச்சக்கமான விளையாட்டு மைதானம். இந்த மாதிரி ஒரு திருவிழாவை எங்கேயுமே நம்ம வந்து பார்த்துருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான திருவிழா அப்படின்னா அது அந்தியூரில் இருக்கக்கூடிய குருநாத சாமி கோவிலில் ரொம்ப சிறப்பான முறையில் அந்த பண்டிகை வருடத்தில் ஒரு நாள் பண்ணுவாங்க. ரொம்ப அருமையான திருவிழா. இந்த திருவிழாவை எல்லாருமே பார்க்கணும், ஒருத்தர் கூட மிஸ் பண்ணக்கூடாது. எல்லாருமே வருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வருஷம் வராதவங்க அடுத்த வருஷம் வந்து கலந்துக்காங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்டு அடுத்த வருஷம் வந்து ஃபஸ்ட்லேயே வந்துடுங்க. நானே இப்போ லாஸ்ட்டாக தான் போனேன், டைம் இல்லாதனால கொஞ்சம் வெளியில் போயிட்டேன். அதனால் நானே லாஸ்ட்டில் தான், அந்த லாஸ்ட் நாள் தான் போனேன். நாளைக்கெல்லாம் போனோமா எல்லாமே கிளம்பிடும், எதுவுமே இருக்காது. குதிரை கிதிரை வண்டி எல்லாமே கிளம்பிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கே பாதியெல்லாம் கிளம்பிருச்சு. 5 நாள் தான். முதல் 2 நாள் மட்டும் நல்லா விசேஷமாக இருக்கும். 4 5வது நாள்லாம் அப்படியே மொல்ல மொல்ல ஒன்று ஒன்று அப்படியே கிளம்பிடும்.
ஏ லேடிஸு
ஆனால் விளையாட்டுலாம் இருக்கும். நாளைக்கு எல்லாமே ஒவ்வொன்றா கிளம்பிடும் விளையாட்டுமே வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லாக இருக்குது. 100 ரூபா ஒரு ஆளுக்கு வாங்குறாங்க. காரு, பைக்கு, ரேஸு வந்து உயிரை பணையம் வச்சு ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கெல்லாம் ஃப்ரீ தான் கொடுக்குறாங்க டிக்கெட் எங்களுக்கு. அதனால் நாங்கள் போய் நல்லா பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம். நல்லா இருந்ததுங்க. நல்லா சிறப்பாக வண்டி இது பண்ணாங்க. ஒவ்வொரு குதிரையும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கருப்பு, வெள்ளை, இந்த ஸ்டாண்டல் கலர் இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்கீங்க.
கையெண்ணா கையெண்ணா
இது செம்மறி ஆடு, கெடா அப்படின்னு சொல்லுவாங்க.
செம்மலியாடே செம்மலியாடே.
இது பசு, இந்த மாதிரி கோழி எல்லாமே இருக்கும். நம்ம எல்லாமே கொஞ்சம் கிளம்புறதுனால இருக்கிறத மட்டும் நம்ம தரிசனம் பண்ணுறோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அண்ணா சாட்டையில் எவ்வளோண்ணா?
பாருங்கள், சாட்டை எந்த சாட்டை எடுத்தாலுமே 50 ரூபா தான்.
எது எடுத்தாலும் 50? ஒன்று வாங்கிட்டு போகலாம், அடிக்கலாம் பசங்களை.
ஒரு சாட்டை 50 ரூபா தான் சொன்னாங்க.
ஏண்டா அந்தியூர் குதிரை சந்தை
அந்தியூர் சாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. குருநாத சுவாமி கோவில் ஸ்பெஷல் வாங்கிட்டு போவாங்க எல்லாருமே வரவங்க. இந்த சாட்டைகள்லாம் 50 ரூபா. அடுத்தது குதிரைக்கு உண்டான பொருட்கள் கடை. இதெல்லாம் குதிரைக்கு என்னென்ன வேணுமோ அது இருந்தால் தான் ஓட்ட முடியும்.
வர்றா குதிரைக்கு எவ்வளோ பொருள் இருக்குதுன்னு.
இதெல்லாம் போட்டு ஓட்டுவாங்க. குதிரையுடைய லாடங்கள், குதிரையுடைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இதில் இருக்குது.
ஏண்டா ஹரி? ஆ
வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நம்ம யூடியூப் சேனல் Prabu 5757 சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோவை.
ஆ அப்படியே கோடி கணக்கில் வந்து கும்மி போகுது லைக்கிங்.
இப்போ நம்ம அடுத்தது வந்து விளையாட்டு மைதானத்துக்கு வந்துட்டோம். ஒவ்வொரு விளையாட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு விளையாட்டுக்கு இதுக்கு 80 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா, பல பல விளையாட்டு மைதானங்கள் இருக்குது. நமக்கு எது வேணுமோ அதை விளையாண்டுக்கலாம்.
செத்தானுங்க பாரு.
ஒவ்வொன்றுமே இந்த வருஷம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அங்கே வந்தவங்க எல்லாருமே ரேட்டு அதிகம் அப்படின்னு சொன்னாங்க.
நானா போக மாட்டேன்.
50 ரூபா விளையாட்டுலாம் 100 ரூபா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அங்கே இருந்தவங்க எல்லாருமே.
அதான் எப்படி சுத்துதுன்னு மயக்கமே வந்துடும்.
ஆனால் இருந்தாலும் கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம் மைதானத்து விளையாட்டு மைதானத்தில் எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க, விளையாண்டாங்க. அதனால் அடுத்த வருஷம் அந்தியூரில் இருக்கக்கூடிய குருநாத சாமி கோவில் மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக.
ஆமா, லைட் எரியுது, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்க பாரு, வீடியோ போடு, வீடியோ போடு.
பாருங்கள் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது வந்து பயங்கர கூட்டம்.
அங்க பாரு ஹரி, செத்தானுங்க அங்க பாரு.
இன்னும் இரவு வேளையில் பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த லைட்டு வெளிச்சத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம தூர ஊர் அப்படிங்கிறதுனால நம்ம முன்னாடியே விசிட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டோங்க.
செத்தானுங்க அங்க பாரு.
அதனால் பக்கத்தில் யாராவது இருந்தீங்களா இங்கே வந்து நைட்டில் போய் பாருங்கள். அந்த லைட்டோட மின்மினியெல்லாம் இன்னும் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும் பார்க்க.
செத்து போயிடுவாங்க போனா.
இந்த விளையாட்டு பாருங்கள், அப்படியே சுற்றும், அப்படியே சுற்றுங்க. ரொம்ப பயமாக இருக்கும். சுற்றும் போது காசெல்லாம் பாக்கெட்டில் இருக்கிற காசெல்லாம் பறந்து கீழே விழுந்துருச்சு.
ஏ கண்ணு, அப்படியே தலைகீழா போதுறா கண்ணு.
யாருக்குன்னு தெரியல பாவம் அவங்களுக்கு. அதனால் அந்தியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க.
தெரியலீங்க, வாந்தி எடுத்து போடுவோம், மயக்கம் போட்டு விழுந்துருவோம் ஒருத்தன்.
கார்லாம் எடுத்துகிட்டு வந்தால் ரொம்ப சிரமம். ரொம்ப பார்க்கிங் ரொம்ப ஒரு அவுட் ஆஃப் இடத்துல தான் நிறுத்திட்டு வரணும், நடந்து தான் போகணும். ரெண்டாவது பார்த்தீங்களா, எல்லோரும் பைக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது பைக்கு அப்படின்னா கொஞ்சம் போகிறதுக்கு வரத்துக்கு எல்லாமே கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். பைக்கில் போய் நாங்கள் ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. இப்போ வந்து அடுத்தது மாட்டு சந்தைக்கு வந்துட்டோம். மாடு வாங்கிக்கலாம், குதிரை வாங்கிக்கலாம், இந்த மாதிரி ஆடு வாங்கிக்கலாம், கோழி வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணாலும் வாங்கிக்கலாம் வளர்த்துறதுக்கு, வீட்டில் வச்சுக்கிறதுக்கு. இந்த மாதிரி அந்தியூரில் இருக்கக்கூடிய குருநாத சாமி கோவில் தேர் திருவிழாவானது இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. அடுத்த வாரம் வியாழக்கிழமை நம்ம வனத்தில் இருக்கக்கூடிய கோயில் வீடியோ போடலாம். இன்றைக்கி பயங்கர கூட்டம். இங்கேருந்து 2 கிலோமீட்டர் நம்ம நடந்து போகணும். அந்த 2 கிலோமீட்டருமே பார்த்தீங்களா இன்ச் பை இன்ச்சாக தான் நடந்து போகணும். அவ்வளோ கூட்டம். அதனால் போக முடியல கோயிலுக்கு. அதனால் நம்ம அடுத்த வீடியோவில் வனம்ங்கிற வீடியோ, குருநாத சாமி கோயிலுடைய வனத்தை போடலான்னு ஏற்கனவே போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு வாட்டி நம்ம போடலாம் அந்த வீடியோவில் அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நேரில் வந்து பார்க்காதவங்க வீடியோவில் பார்த்துக்காங்க. கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம். இன்ச்சு பை இன்ச்சாக தான் நகரும் அப்படியே, அவ்வளோ கூட்டம். குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போனால் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்கணும், மிஸ் ஆகி போயிட்டால் வம்பு. அதனால் குழந்தைங்கள்லாம் கையை பிடிச்சி தான் கூப்பிட்டு போகணும் நம்ம வந்து. அதனால் தேர் திருவிழான்னு இந்த மாதிரி ஒரு தேர் திருவிழாவை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. நம்ம சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்துக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னா இந்த அந்தியூரில் இருக்கக்கூடிய குருநாத சுவாமி கோயிலுடைய தேர் திருவிழா.
அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய மரணக்கோட்டையில் இந்த நிகழ்ச்சியுடன் ஆரம்பம். பார்க்க வேண்டும், பார்த்து ரசிக்க வேண்டும், கண்ணும் கரவும் கண்டு ரசிக்க வேண்டும். சீக்கிரம் சீக்கிரமாகவும் வேகம் வேகமாகவும் வாருங்கள். மரணத்தை மடியிலே கட்டுகின்றோம். மரணம் எங்களுக்கு மல்லிகைப்பூ மாலை என்று சொல்லுவார்கள். கொஞ்சம் தாமதிக்காமல்.
அல்வா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு ரேட்டு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒரு கிலோ 100 ரூபாம்பாங்க, ஒருத்தர் ஒரு கிலோ 150பாங்க, ஒருத்தர் ஒரு கிலோ 200 ரூபாம்பாங்க. எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே நம்ம விலை பேசி வாங்குற திறமையில தான் இருக்குது. அதனால் எவ்வளோ இதாக வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் எதாக இருந்தாலும் பார்கிங் பண்ணி வாங்கலாம், அது அவங்களுடைய விருப்பம். அதனால் ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொரு ரேட் சொல்லுவாங்க. 100 ரூபா சொன்னால் நம்ம 50 ரூபாய்க்கு கேட்கலாம், அது அவங்களுடைய விருப்பங்க. அவங்களுக்கு கட்டுப்படியான கொடுப்பாங்க. அதனால் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற பொருட்கள்லாம் வாங்கிக்கிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது அந்தியூர்.
ஏய் ருத்து, பத்திரமா வா. அப்பா கை பிடிச்சி வா.
நான் ஒவ்வொரு முறையும் நாங்க வந்து உங்களுக்கு அறிவுறுத்திட்டே தான் இருக்கோம். கூட வந்தவங்கள பின்னாடி வராங்களான்னு பார்த்துட்டு போங்க. நீங்க ஒரு கடைக்குள்ள போவீங்க, அவங்க ஒரு கடைக்குள்ள போவாங்க, கடைசியில விட்டு வந்துடுறீங்க. இந்த போன் எங்கேயும் ரீச் ஆகாது. அதனால வந்து தொலாவ வேண்டியதா இருக்கு. கூட்டம் அதிகமா இருக்கு.
പോണോരും വരുന്നോരും
கிருஷ்ணா டிடிஎஸ் அற்புதமான மாருதி கார் ரைடர். மூணு மாருதி கார் கல்டின் பாய் கொண்டும் அறிமுகமில்லாத நபர்கள் உங்களுடன் ஏதாவது பேச்சு கொடுத்தாலோ இல்ல உங்களுடைய கவனத்தை திசை திருப்பினாலோ அருகில் உள்ள காவல்துறையினரிடம் தெரிவிக்கும்.
என்ன கூட்டம்.
ஆங்காங்கே சிசிடிவி.